பொதுவாகவே பசுமாடுகளை பொறுத்தளவில் ஒரு கிடாரி கன்று இல்லை ஒரு காளைக்கன்று இப்படி போட்டு தான் வழக்கம். இந்த மாடு என்னடானா எஸ்பெஷலி ரெண்டு கிடாரி கன்று இருக்குங்க. இதுக்கு முன்னாடி நாம் ரெண்டு காளைக்கன்றோடு விற்பனை பதிவு போட்டிருந்தோம். ஸோ ஜாக்பாட்டுன்னு சொன்னோம். இது என்னடான்னா டபுள் ஜாக்பாட்டாக இருக்குது. ரெண்டு கிடாரி கன்றோடு ஒரு அற்புதமான மாடு கண்ணு இருக்குங்க. இந்த மாடு விற்பனைக்காக எங்கே இருக்குது, என்ன விலை சொல்கிறாங்க, எவ்வளோ கறவை திறன் சொல்கிறாங்க, என்ன பல்லில் இருக்குது, இது எல்லாமே இந்த வீடியோவில் பார்க்கலாம். நம்ம சேனல் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள். இந்த மாட்டுக்கான டீட்டெயில் அப்படின்னு நாம் பார்த்தோம்னா இது ஒரு மூன்றாம் நீத்து கன்று மாடு. கண்ணு இனி இன்றோடு நான்கு நாட்கள் ஆகிறதா தெரிவிக்கிறாங்க. அழகிய கிடாரி கன்று இரண்டு ஈன் இருக்குங்க. ஸோ இவங்க தான் அவங்க இந்த இரட்டை கிடாரி கன்றோடு மாடு விற்பனைக்காக வந்திருக்குங்க. இந்த மாட்டுக்கான கறவை திறன் என்ன சொல்கிறாங்க அப்படின்னு பார்த்தோம்னா ஒரு நாளைக்கு பன்னெண்டு லிட்டர் கறவை கேரண்டி சொல்லி மாட்டை கொடுக்கலாம் அப்படின்ற மாதிரி தெரிவிக்கிறாரு. மாட்டுக்கு மாடும் கிடைச்சிரும், ரெட்டை கிடாரி கன்று கிடைச்சிருங்க. அதாவது ரெண்டு வருடத்துக்கான லாபம் இந்த ஒரு மாட்டில் எடுக்கலாம் அப்படின்ற மாதிரி நான் நினைக்கிறேன். மாடும் கன்றும் சுழி சுத்தமாக இருக்குது. மாடு கறவைக்கு கால் அணைக்க வேண்டியதில்லை. பெண்கள் குழந்தைங்க யார் வேணால் பிடிச்சிக்கலாம், மேய்ச்சிக்கலாம். தண்ணி தீவனம் எல்லாமே நல்லா எடுத்துக்குது அப்படின்றாரு. நீங்களும் மாட்டோட கறவை திறனை கறந்து பார்த்து மாட்டை ஓட்டிக்கலாம் அப்படின்ற மாதிரி நான் சொல்கிறேன். இந்த மாடு விற்பனைக்காக எங்கே இருக்குது அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா சேலம் மாவட்டம் ஆத்தூர் அடுத்த சார்வாய் அப்படின்ற கிராமத்தில் நண்பர் தினேஷ் அவர்கள் கிட்டேருந்து தான் விற்பனைக்கு வந்திருக்கேன். இந்த மாடு எங்கே கேட்டாலும் டெலிவரி பண்ணி தரலான்றாரு. டிரான்ஸ்போர்ட் வாடகை தனியாக வந்துடும். மாடு சேஃபாக பொறுப்பாக கொண்டு வந்து சேர்க்கறது மாட்டின் உரிமையாளர் பொறுப்புங்க. இந்த மாட்டுக்கான விற்பனை விலை என்ன கேட்குறாங்க அப்படின்னு பார்த்தோம்னா ரூபாய் ஐம்பத்தொம்போதாயிரம் கேட்குறாங்க. அந்த விலையை முன்பின் அனுசரித்து கொடுக்கலாம் அப்படின்னு நண்பர் தரப்புலேருந்து தெரிவிச்சிருக்காங்க. ஸோ ஒரு வருடத்துக்கான முதலீடாக ஒரு கன்று பார்த்து நம்ம தாராளமாக விற்பனை விலையை அனுசரித்து தாயும் கன்றையும் நீங்கள் எடுத்துக்கலாங்க. இல்லை விருப்பம் உள்ள நபர்கள் நேரில் போய் பார்த்து நம்ம சொல்லக்கூடிய டீட்டெயிலை செக் பண்ணி மாட்டை எடுத்துக்கலாம். மாட்டோட பல் பார்த்தோம்னா கடைப்பல் முளைப்பில் இருக்குன்னே தெரிவிக்கிறாரு மாட்டின் உரிமையாளர். நன்றி.